நம்ம sarathkumar உம் annamalaiயும் இப்போ ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டு இப்போ காமராஜரை தமிழ்நாடு அவமதிக்கிறது, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பவர்கள் காமராஜருக்கு துரோகம் செய்து விட்டார்கள் அப்படின்லாம் நிறைய கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே காமராஜரை அவமதிச்சது யாரு, காமராஜரை கொலை பண்ண பார்த்தது யாரு அப்படின்னு நாம பார்த்தோம்னா அது நம்ம பாஜக காரங்க தான். 1963 காங்கிரஸ்ல கே பிளான் அப்படின்னு ஒரு பிளான் கொண்டு வந்தாங்க. அதாவது முக்கியமான தலைவர்களெல்லாம் அரசு பதவிகளிலிருந்து விலகி இருந்து கட்சியை வளர்க்கிறது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டத்தின்படி 1963 மார்ச் 9ஆம் தேதி நம்ம பெருந்தலைவர் kamarajar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்திய தேசிய காங்கிரஸுடைய அகில இந்திய தலைவராக பொறுப்பேற்றார். இந்த திட்டத்துக்காக முதல்ல பதவியை ராஜினாமா பண்ணது kamarajar அப்படிங்கிறதுனால தான் அந்த திட்டத்துக்கே கே பிளான்னு பேர் வச்சாங்க. அப்படி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்த kamarajar தன்னுடைய வசிப்பிடத்தையே தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு மாத்திக்கிட்டார். அப்படி டெல்லியில் அவர் இருந்தப்ப 1966 நவம்பர் 2ஆம் தேதி காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் நம்ம RSS காரங்க, ஜனசங்கத்துக்காரங்க, பாஜக காரங்கெல்லாம் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் ஊடுருவி இருந்தாங்க. அப்படி ஊடுருவி இருந்தவங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி வந்து பசுவதை தடையை பேசணும் அப்படின்னு இப்போ நம்ம ஊரில் ஒரு மாட்டுக்கறி அரசியலை ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதை அன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்த kamarajar அந்த பசுவதை தடுத்து பேசக்கூடிய அந்த சங்கிங்களை எதிர்த்து ரொம்ப தீவிரமாக பேசினாரு. இந்த பசுவதை பற்றி பேசுறது தப்பு அப்படிங்கிறத ஆணித்தரமாக பேசி அதை எதிர்த்தார். உடனடியாக இந்த சங்கிங்கெல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, நவம்பர் 7ஆம் தேதி அங்கே பல நிர்வாண சாமியார்கள் இவங்களோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய ஊர்வலத்தை பாராளுமன்றத்தை நோக்கி நடத்தினாங்க. இந்தியாவில் பசுவதையை தடை செய்யணும், மாட்டுக்கறியை தடை செய்யணும் அப்படின்னு பாராளுமன்றத்தை குறி வச்சு பெரிய அளவில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. சாமியார்கள், சங்கிகள், பிஜேபிக்காரங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியுடைய தாய் அமைப்பான ஜனசங்கத்துக்காரங்க, RSSகாரங்கெல்லாம் சேர்ந்து அதை நடத்தினாங்க. பாராளுமன்றத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் kamarajar தங்கியிருந்த வீடு இருந்துச்சு ஜந்தர் மந்தர்ல. kamarajar கூட அவருடைய உதவியாளர் அம்பி, அவருடைய பாதுகாவலர் நிரஞ்சரன் ரெண்டு பேரும் கூட இருந்தாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸோடைய பத்திரிகையாளர் ஒருத்தரும் அவரோட ஒரு வீட்டில் இருந்தார். பாராளுமன்றத்தை நோக்கி இப்படி வந்தவங்க kamarajar வீட்டையும் சுத்தி வளைச்சாங்க. kamarajar வீட்டை சுத்தி வளைச்சி கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல சூழ்ந்துக்கிட்டு அவர் வீட்டுக்கே தீ வச்சாங்க. காமராஜருடைய பாதுகாவலரை தாக்குனாங்க. அவருடைய உதவியாளர் அம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மேல தீ வச்சு குத்துனாங்க. கிட்டத்தட்ட அவருடைய இன்னொரு பாதுகாவலர் பகதூர் சிங் அப்படிங்கிற ஒரு துப்பாக்கி எடுத்து மேல் நோக்கி சுட்டு அந்த கலவரக்காரங்களை எச்சரிக்கை செஞ்சார். ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க அடங்கவே இல்லை. அவருடைய பாதுகாவலர் வந்து நிரஞ்சன் மீது கற்களாலாம் வீசி தாக்குதல் நடத்துனாங்க. அவங்க ரெண்டு பேராலையும் எதிர்கொள்ள முடியலை. இது குறித்து அன்னைக்கு காமராஜரோட இருந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் ரங்கராஜன் வந்து அந்த சமயத்தில் அவர் கூட இருக்கிறார். அவர் அந்த தகவலை கட்டுரையாகவே எழுதியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மதிய நேரத்தில் நான் காமராஜரோட சேர்ந்து மதிய உணவு உண்டுட்டு ஐயா வந்து ஓய்வெடுக்க போன பிறகு என் மனைவிக்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி வந்து டெல்லியில் பயங்கர கலவரம் பண்ணுறாங்களாமே அப்படிங்கிறத அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சுது. அதுக்குள்ள வீட்டை சுற்றி 100 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. இரும்பு கேட்டை பூட்டிட்டு நாங்கள் வந்து தடுத்து நிறுத்த பார்த்தோம். அவங்க கேட்டை உடைச்சிட்டு உள்ளே வர்றதுக்கு பெரும் கூச்சலோட கொலவெறியோட இருந்தாங்க. அவருடைய பாதுகாவலர் நிரஞ்சன் வந்து ஐயா வீட்டிலே இல்லை, தயவு செஞ்சு கலைஞ்சு போங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. அவருடைய இன்னொரு பாதுகாவலர் பகதூர் சிங் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டாரு. அந்த கூட்டம் kamarajar வீட்டுக்குள்ள கல்லை போட்டு கல்லால எரிஞ்சு தாக்குதல் நடத்தினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நிரஞ்சனாலையும் பகதூர் சிங்காலையும் அந்த கூட்டத்தை தாக்கு பிடிச்சி நிக்க முடியல. உடனடியா உள்ள ஓடி வந்து ஐயா தூங்கிக்கிட்டு இருந்த ஐயாவை எழுப்பி தகவலை சொல்லி உள்ள அறையில கொண்டு போய் அவரை பாதுகாப்பா வச்சுக்கிட்டோம். அதுக்கு பிறகு காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்தோம். இதுக்குள்ளேயே ஐயாவுடைய உதவியாளர் அம்பி மீது தீ வச்சு கொளுத்திட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் முழுக்க அன்னைக்கு எப்படியாவது காமராஜரை தீ வீட்டோட வச்சு கொளுத்திரணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னு அன்னைக்கு தெள்ள தெளிவாகவே அவர் கட்டுரையாகவே எழுதியிருக்கார். இது அப்பவே குமுதம் இதழ்லையும் வந்திருக்கு. இந்த கூட்டம் திட்டமிட்டு காமராஜரை கொல்றதுக்காக செய்யப்பட்ட திட்டம். இந்த கூட்டத்தில் ஜனசங்கத்தை சேர்ந்தவங்களும் RSS சேர்ந்தவங்களும் இருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராக டெல்லியில் இருந்த ரங்கராஜனால ஈஸியாக அடையாளம் காண முடிஞ்சது. அவர் அதை தெளிவாக சொன்னார். இந்த RSS Jana Sangh இந்த சாமியார்கள் கூட்டம் பசுவதை தடை சட்டத்தை காரணமாக சொல்லி காமராஜரை வீட்டோட வச்சு கொளுத்த பார்த்துச்சு அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாக நிரூபணமாயிருக்கு. அன்னைக்கு வந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல உள்ளிட்ட பல பத்திரிகைகள்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. குமுதமுல கட்டுரையா எழுதப்பட்டிருக்கு. இந்த கொலை முயற்சியோட 50வது ஆண்டை பொறுத்து தி இந்து நாளிதழில் கூட kamarajar கொலை முயற்சி அப்படிங்கிறத ஒரு கட்டுரையாவே எழுதியிருக்காங்க. ஆக kamarajar மேல இவங்களுக்கு பசுவதை தடை சட்டத்தை அவர் எதிர்த்தாருங்கிறது மட்டும் கிடையாது காரணம். 1950 இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த உடனேயே தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி இருந்த இடஒதுக்கீட்டை பறிச்சிடலாம் அப்படின்னு செண்பகம் துரைராஜ் அப்படின்னு ரெண்டு பேரை வச்சு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு காரணமாக வச்சு நீதிமன்றம் பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீடை ரத்து பண்ணுச்சு. தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா எல்லாரும் தீவிரமாக போராட்டம் பண்ணாங்க. kamarajar தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இந்த இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்துச்சு. தகுதி திறமை மோசடின்னு இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த சங்கிகளுக்கு எதிராக அன்னைக்கே kamarajar பேசியிருக்காரு. நம்ம kamarajar இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இருந்தார். ஏற்கனவே அவர் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக இருந்தார். அதே மாதிரி அதுவரை அறநிலையத்துறை சட்டம் அதுக்கு முன்னாடி இயற்றப்பட்டிருந்தாலும் முழுமையா அரசு அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கோவில்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத kamarajar உறுதிப்படுத்தினார். அவருடைய காலகட்டத்தில் 1956 தான் அறநிலையத்துறையுடைய முழு அதிகாரமும் கோவில்களோட துணையாளரை நியமிக்கிறதுலேருந்து பணியாளர்கள் நியமிக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து ஆணையருக்கு கீழே தான் நடக்கும். அரசு அறநிலையத்துறை அதிகாரிகள் தான் கோவிலுக்கான முழு பொறுப்பு அப்படிங்கிறத kamarajar அன்னைக்கே சட்டமாக ஆக்கினார். அறநிலையத்துறையை வலுப்படுத்தினார். கோவில்களை காலங்காலமாக சுரண்டி தின்னுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய தடையாக இருந்துச்சு. கோவிலை ஆர்எஸ்எஸ்க்கும் ஜனசங்கத்துக்கும் ஆள் பிடிக்கிற இடமா வச்சுக்கிட்டு இருந்த கும்பலுக்கு அது ஒரு பெரிய தடையாக இருந்துச்சு. இந்த கருத்துக்களுக்கு எதிராக, அதாவது ஜனசங்கம் ஆர்எஸ்எஸ் உடைய அரசியலுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக இருந்த காமராஜரை இப்படி காலங்காலமாகவே ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு எதிரான தீவிரமான கருத்து கொண்டிருந்த பெருந்தலைவர் kamarajar டெல்லியில் இருக்கக்கூடிய நேரமாக பார்த்து அவரு பசுவதை தடை சட்டத்தை எதிர்க்கிறாரு அப்படிங்கிறத காரணமாக வச்சு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் பேசினதை காரணமாக வச்சு இந்த நிர்வாண சாமியார்களுடைய ஊர்வலம் அப்படிங்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி அதுக்குள்ள ஜனசங்கம் ஆர்எஸ்எஸோட அடியாட்கள்லாம் உள்ள புகுந்து குறி வச்சு kamarajar வீட்டை தீ வச்சு கொளுத்த பார்த்தாங்க. அப்படி kamarajar வீட்டை கொளுத்த பார்த்த பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சேர்ந்துக்கிட்டு annamalaiயோட கைகோத்துக்கிட்டு இன்னைக்கு sarathkumarும் காமராஜருக்கு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துரோகம் செய்தார்கள்னு பச்சையா ஒரு பொய் சொல்றார். உண்மையிலேயே பெருந்தலைவர் காமராஜருக்கு துரோகம் செய்கிறது யார் அப்படின்னா sarathkumar தான். ஏன்னா காமராஜரை வீட்டோட வச்சு கொளுத்த பார்த்தவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஜனசங்கத்துக்காரங்க. kamarajar கொண்டு வந்த 1956 அவர் வலுப்படுத்தின அறநிலையத்துறையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எடுத்துருவோம் அப்படின்னு annamalai மேடைக்கு மேடை பேசிட்டு இருக்காரு. kamarajar கொண்டு வந்த ஒரு திட்டத்தை நாங்கள் எடுத்துருவோம்னு சொல்ற annamalaiயோட கரங்கோக்குற sarathkumar தான் காமராஜருக்கு உண்மையிலேயே துரோகம் பண்றாரு. பெருந்தலைவர் காமராஜருக்கு துரோகம் பண்ணிட்டு அவர் முகத்தை பேனர்களில் போட்டு அரசியல் ஆதாயம் பண்ற ஒரு அப்பட்டமான பச்சொந்தியா இன்னைக்கு sarathkumar மாறி இருக்காரு. இப்போ காமராஜரை கொலை செய்ய பார்த்தவர்களோட கரங்கோத்த sarathkumar தான் உண்மையிலேயே காமராஜருக்கு துரோகம் செஞ்சிருக்காரு.